திருச்சிற்றம்பலம். Thirugnanasambanthar பெருமான் அருளிச் செய்த மழைவேட்டல் திருப்பதிகம். தலம் திருவையாறு. பண் மேகராக குறிஞ்சி. ராகம் நீலாம்பரி. தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டை மேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேலென்றருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையில் ரஞ்சி சில மந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. ஏ விடலேறு படனாக மறை கசைத்து வெப்பறையில் பாவையோடும் அடலேறொன்றது ஏறி அஞ்சொலீர் பலி எனும் அடிகள் கோயில். கடலேறி திரை மோதி காவிரியில் உடல் வந்து கங்குல் வைகி திடலேறி சுரி சங்கம் செழுமுத்தம் ஈன்றலைக்கும் திருவையாறே. ஏ கங்காளர் கயிலாய மலையாளர் கான பேராளர் மங்கை பங்காள திரிசூல படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். பொங்காள பொழில் நுழைந்து கூர்வாயால் இறகுலர்த்தி கூதல் நீங்கி செங்கானல் வெண்குருகு பைங்கானல் இறை தேரும் திருவையாறே. ஏ ஊன் பாயும் குடைதலை கொண்டூரூரன் பலிக்குழல்வார் உமையாள் பங்கரு தான் பாயும் விடையேறும் சங்கரனார் தழல் ஒருவர் தங்கும் கோயில். மான்பாய வயலருகே மரமேறி மந்திபாய் மடுக்கள் தோறும் தேன்பாய மீன்பாய செழுங்கமல மொட்டலரும் திருவையாறே. ஏ நீரோடு கூவிளமும் நிலாமதியும் வெள்ளெருக்கும் நிறைந்த கொன்றை தாரோடு தன்கரந்தை சடை கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். காரோடி விசும்பளந்து கடினாரும் பொழிலமைந்த கமழ்தார் வீதி தேரோடும் மரங்கேழி சேயிழையா நடம்பயிலும் திருவையாறே. ஏ வேந்தாகி விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் நெறிகாட்டும் விகிர்தனாகி பூந்தாமன் அருங்கொன்றை சடைக்கணிந்த புண்ணியனார் நண்ணும் கோயில். காந்தாரம் இசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேந்தாமில் தரங்கேறி சேயிழைய நடமாடும் திருவையாறே. ஏ நின்றுலாம் நெடுவிசும்பில் நெருக்கி வருபுறமூன்றும் நீழ்வாயம்பு சென்றுலாம் படி தொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில். குன்றெலாம் குயில் கூவ கொழும் பிரச மலர் பாய்ந்து வாசம் மல்கு தென்றலாரடி வருட செழுங்கரும்பு கள் வளரும் திருவையாறே. ஏ அஞ்சாதே கையிலாய மலையெடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோள் நெறிய அடர்த்தவனு கருள் புரிந்த மைந்த கோயில். இஞ்சாயல் இளந்தெங்கில் பழம் வீழ இளமேதி இருந்தங்கோடி செஞ்சாலி கதிருழக்கி செழுங்கமல வயல் படியும் திருவையாறே. ஏ மேலோடி விசும்பண விவியன் நிலத்தை மிக இழந்து மிக்கு நாடும் மாலோடு நான் முகனும் அறியாத வகை நின்றான் மன்னும் கோயில். கோலோட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தில் நின்று சேலோட சிலையாட சேயிழையா நடமாடும் திருவையாறே. ஏ குன்றாடு குற்றுடுக்கை சமணரொடு சாக்கியரும் குணமொன்றில்லா மிண்டாடு மிண்டருரை கேளாதே ஆளாமின் மேவி தொண்டீர். எண் தோழர் முக்கண்ணர் எம் ஈசர் இறைவெறி நிதமரும் கோயில் செண்டாடு புனற்பொன்னி செழுமணிகள் வந்தலைக்கும் திருவையாறே. ஏ அன்னமலி பொழில் புடைசுழ் ஐயாற்றம் பெருமானை அந்தண் காழி மன்னிய சிர்மறை நாவல் வளர்ஞான சம்பந்தன் மருவு பாடல். இன்னிசையால் இவை பத்தும் இசையுங்கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோடு அமருலகில் தவநெறி சென்றெய்துவார் தாழாதன்றே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.